ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த, எப்படா வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது, மொபைல் நம்பர் இணைக்கிறத பற்றி விட்ருக்காங்க. இன்றைக்கி நம்ம மொபைல் நம்பர் சேஞ்ச் எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி உங்கள் ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் இருந்ததுன்னா இனிமேல் நம்ம போய் வரிசையில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. தாலுக்கா ஆஃபீஸுக்கோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸுக்கோ போய் வரிசையில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த மொபைல் நம்பர் நினைக்கிறோமோ அது உங்கள் மொபைல்லையே ஒரு அப்ளிகேஷன் மூலியமாக ஈஸியாக இணைச்சிட்டு போயிடலாம். அதற்கான புது அப்டேட் இப்போ வந்திருக்கு. எப்படி இணைக்க போகிறோங்கிறத நான் விலாவரியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை பார்த்து நீங்கள் உங்கள் மொபைலே இணைச்சிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் ஆதரவு தாங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கிட்டே நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. ப்ளே ஸ்டோரில் ஆதார் WADHAR ஆதார்னு என்டர் பண்ணி உள்ளே போயிங்க. ஆதாருங்கிற அப்ளிகேஷன் இருக்குது பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை அப்படியே இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சப்போர்ட்டிங் சாஃப்ட்வேராக இன்னொரு சாஃப்ட்வேர் தேவைப்படும். அந்த சாஃப்ட்வேர் என்னென்னா ஆதார் ஃபேஸ் RD இந்த இருக்குது பாருங்கள், இந்த சாஃப்ட்வேர் தான். இந்த ஆதார் ஃபேஸ் RDங்கிற சாஃப்ட்வேர் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்ம இந்த அப்ளிகேஷனை ஈஸியாக யூஸ் பண்ண முடியும். அதையும் இன்ஸ்டால் பண்ணிங்க. பண்ணிக்கிட்டு இப்போ ஆதாருங்கிற ஓப்பன் பண்ணிங்க.
அப்ளிகேஷன்
இதுக்கு எல்லாத்துக்கும் while using the application allow allow அப்படின்னு கொடுத்துங்க. அடுத்து நெக்ஸ்ட்டுன்னு இருக்கு பாருங்கள், அதை கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துருந்தீங்கன்னா I am ready with my Aadhaar அப்படின்னு வந்துருக்கு பாருங்கள், அதை கொடுங்க. இப்போ ஆதார் கார்டை நீங்கள் ரெடியாக கையில் வச்சுக்கிங்க. இப்போ உங்களோட 12 டிஜிட் ஆதார் நம்பரை அதில் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காமிக்கும். அதெல்லாம் படித்து பார்த்துட்டு கீழே I agree அப்படின்னு இருக்கு பாருங்கள், அது பக்கத்தில் இருக்க டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டு ப்ரெஸ்ஸைட் கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களோட சிம்மிலேருந்து SMS போகணுமான்னு கேட்குது. அது எந்த சிம் வேணுமோ அதை கொடுத்துட்டு
கீழே சென்ட் SMS கொடுத்துங்க. SMS கொடுத்துக்கிட்டு அலோவ் பண்ணிக்கிங்க.
இப்போ உங்கள் சிம்மிலேருந்து SMS போயிடுச்சு. SMS போயிட்டு வெரிஃபை ஆகிட்டு இருக்கு மொபைல் நம்பரு. இப்போ வெரிஃபை ஆகிட்டு கீழே கண்டினியூ டு ஃபேஸ் ஆதென்டிகேஷன் அதை கொடுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதாரில் உள்ள நம்பரும் இந்த நம்பரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்னு காமிக்குது. இதை மாத்திரம்னா ஆதாரில் இருந்திருக்க மொபைல் நம்பருக்கு OTP போகணும்னு சொல்லுது. இப்போ கண்டினியூ வித் this number அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கொடுத்துங்க. உங்களோட ஃபேஸ் ஆதென்டிகேஷன் போட்டிருக்கு கேட்டிருக்கு. அது எப்படி இருக்கணும்னா கிளாஸ் போட்டுருக்கக்கூடாது, முன்னாடி நல்லா பிரைட்டாக இருக்கணும். நல்லா பிரைட்டாக இருக்க இடத்துல இருந்துக்கிட்டு உங்கள் ஃபேஸை அதுக்கு நேராக வச்சு கண்ணை சிமிட்டுங்க. கண்ணை சிமிட்டினீங்கன்னா அதை எடுத்துக்கும். இப்போ லோடிங் ஆகுது, ஃபேஸ் ஆதென்டிகேட் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதார் டீட்டெயில் அதை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம்னு சொல்லுது. ஏதாச்சும் ஒரு 6 டிஜிட் பின் கொடுக்க உங்கள் ஆதாரை ப்ரொடக்ட் பண்ண அப்படின்னு கேட்குது. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 6 நம்பரை என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிட்டு அதை 2 வாட்டி என்டர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் your பின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களோட ஆதார் கார்டில் இருக்க மாதிரி ஃபோட்டோ, அதோட ஐடி, அதாவது அதோட QR எல்லாமே கீழே காமிக்குது. எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துங்க. அதோட கீழே பார்த்தீங்கன்னா my Aadhaar update அப்படின்னு இருக்க பாருங்க, அதை போய் கிளிக் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 வகையான ஆதார் அப்டேட் காமிக்குது. அதாவது mobile number update, address update, name update, email ID update அப்படின்னு காமிக்குது. ஆனால் இதில் வந்து இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது மொபைல் நம்பர் அப்டேட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ மொபைல் நம்பர் அப்டேட்டை கிளிக் பண்ணி பார்த்தோம்னா 30 டேஸ் ஆகும், 75 ரூபா ஃபீஸ் வரும். அதுக்கு என்னென்ன தேவைன்னா current mobile number, new mobile number ரெண்டும் வேணும் அப்படின்னு காமிச்சிருக்கு. அதேமாதிரி ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களை current mobile number verification, new mobile number verification, face authentication, make payment, completion of request இவ்வளோதுக்கு பண்ணணும் நம்ம. அதை கண்டினியூ பண்ணிங்க. அட்ரஸ் அப்டேட் பார்த்தீங்கன்னா this feature is coming soon, it is in development phase அப்படின்னு காமிக்குது. நேம் அப்டேட் கொடுத்தாலும் அதே தான் காமிக்குது. இமெயில் ஐடி அப்டேட் கொடுத்தாலும் அதே தான் காமிக்குது. இப்போ நம்ம மொபைல் நம்பர் எப்படி அப்டேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முன்னாடி காமிச்ச எல்லாமே காமிச்சிட்டு கீழே கண்டினியூ இருக்கு பாரு, அதை கொடுத்துங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அதாவது ஆதாரில் முன்னாடி லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த 6 டிஜிட் ஓடிபி எடுத்து இதில் போடணும். அந்த ஓடிபி நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தேன்னா இப்போ your current registration number அப்படின்னு காமிச்சு இந்த பழைய நம்பர் காமிக்குது. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நியூ நம்பர் டீட்டெயில்ஸ் அப்படின்னு காமிக்குது. அதில் நியூ மொபைல் நம்பர் அப்படின்னு கேட்குது. இப்போ உள்ள 10 டிஜிட் நம்பர் என்னமோ அந்த நம்பரை கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு கீழே சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புது நம்பருக்கு ஓடிபி போயிருக்கு. அந்த ஓடிபி ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துக்குது. இப்போ நியூ நம்பர் ஓடிபி வெரிஃபைடு அப்படின்னு வந்துட்டு மறுபடியும் ஃபேஸ் ஆதென்டிகேஷன் கேட்குது. அதாவது மறுபடியும் ஃபேஸ் ஆதென்டிகேஷன் பண்ணுங்கள், இது அப்டேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. கீழே ஃபேஸ் ஆதென்டிகேட் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு ஒரு டிக் பாக்ஸ் இருக்குது பாருங்க, அதை டிக் பண்ணிக்கிட்டு ப்ரொசீட் கொடுத்துக்கிறேன். இப்போ மறுபடியும் நம்மளுக்கு அதேமாரி நேராக வச்சுட்டு கண்ணை சிமிட்ட சொல்லுது. கண்ணை சிமிட்டோன்னு ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிட்டு இப்போ ஃபேஸ் ஆதென்டிகேட்டட் அப்படின்னு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ரேசர் பே மூலியமாக சார்ஜ் பண்ணுவாங்க. அமௌண்ட் கட்ட சொல்கிறாங்க. அதை போய் கிளிக் பண்ணிக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அண்ட் பேன் இருக்கு, அதை கொடுத்துக்கிறேன். அது கொஞ்சம் லோடிங் ஆகி ஒரு பேஜில் ஓப்பன் ஆகுது. இதில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். நான் கூகுள் பே இருக்கிறதுனால கூகுள் பே கொடுத்துக்கிறேன். கூகுள் பே கொடுத்தோன்னா அது டேரெக்டாக கூகுள் பே வெப்சைட்டே ஓப்பன் ஆகிடுது. பே பண்ணிடுறேன். பே பண்ணிட்டு கன்ஃபார்ம் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா பழைய விட நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக அந்த வெப்சைட்டுக்கே வந்துடும். வந்துட்டு கன்ஃபார்ம் பேமெண்ட் ஆகிடுச்சு. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு நம்மளுக்கு காமிச்சிருச்சு.
New mobile number updated request has been submitted successfully அப்படின்னு போட்டிருக்கு. You can check the status of your request any time in track request. அதாவது உங்கள் ஆதார் அப்ளிகேஷனில் ட்ராக் ரிக்வெஸ்ட்டுங்கிறதுல போய் நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம் அப்படின்னு காமிச்சிருக்கு. கீழே எதுக்கு டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் இருக்குது, அதை கொடுத்து அந்த அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் இப்படி தான் இருக்கும். இதில் ஒரு நம்பர் இருந்திருக்கு பாருங்க. இதில் ஒரு நம்பர் இருக்குது பாருங்க, எஸ்ன்னு போட்டு எஸ்ஆர்என் சர்வீஸ் ரிக்வெஸ்ட் நம்பர்னு அந்த நம்பர் போட்டு தான் நம்ம சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிங்க, எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.